இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பேசு பொருளாக எடுத்திருக்கிறோம் என்றால், குறிப்பாக சொல்ல போனால் இன்று ஒரு தொழில் மட்டுமல்ல, பல தொழில்களிலே நாங்கள் ஈடுபடுகின்ற பொழுதுதான் எங்களுடைய பொருளாதாரத்தை அல்லது எங்களுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலையை நாங்கள் ஓரளவுக்காவது மேம்படுத்தி கொண்டு செல்ல வேண்டியதாக இருக்கும். இந்த சமூகத்திலே ஆண் பெண் இருபாலருமே என்ற ஒரு குடும்பத்திலே ஒரு கணவன் மனைவி இரண்டு பேருமே கட்டாயம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. குறிப்பாக வயது வந்த பிள்ளைகளும் உழைக்க வேண்டிய தருவாயில் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக உழைப்பு என்பது அவசரமாக அவசியமாக தேவைப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இன்று வேலைவாய்ப்பு என்பது அருகி வருகின்ற ஒரு காலகட்டத்திலே நாங்கள் இருக்கின்றோம் என்பது உண்மையான ஒரு விடயம். பலருக்கும் வேலைகள் இல்லை. பலரும் வந்து படித்துவிட்டு பட்டதாரிகளாக போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற வீதிகளிலே பட்டதாரிகள் பலர் போராட்டத்தில் ஈடுபடுகின்ற ஒரு நிலை பெரும்பாலும் இங்கே இருக்கின்றது. அது இன்று எல்லா இடங்களிலுமே இவ்வாறான விடயங்கள் இருக்கிறது. அதை நாங்கள் ஒரு குற்றமாக சொல்ல முடியாது. ஆனால் பொதுவாக இதிலிருந்து மீள்வதற்கு நாங்கள் எங்களுக்கான ஒரு வழிமுறைகளை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் இந்த சுயதொழில் என்று சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். சுயதொழில் என்கின்ற ஒரு விடயம் எங்களை எங்களை நாங்கள் கா காப்பாற்றிக் கொள்வதற்கான ஒரு வழிமுறையாக இருக்கும். ஒரு குடும்பத்திலே மூன்று நான்கு பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களை திருமணம் செய்து கொடுத்து கரையேற்ற வேண்டும். அந்த வீட்டில் ஒரே ஒரு ஆண்மகன் தான் இருப்பார் தந்தை என்கின்ற பெயரில், அல்லது ஒரு அண்ணன் இருக்கலாம், அல்லது ஒரு தம்பி இருக்கலாம். ஆகவே ஒரு பெண் பிள்ளைக்கு திருமணம் முடித்து வைக்க வேண்டும். அந்த பெண் பிள்ளையும் அந்த வீட்டிலே வந்து ஒரு கெட்டித்தனமான பிள்ளையாக இருக்கின்ற பட்சத்திலே அது ஓரளவு சாத்தியப்பாடாக இருக்கும். அதற்கு பெண் பிள்ளைகளும் என்று பல விதத்திலே வந்து தங்களுடைய சுய தொழில்களை மெருகூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று சமூகத்திலேயே மலிந்து போயிருக்கின்ற பலவிதமான சுய தொழில்களை நாங்கள் பார்க்கிறோம். இந்த சொல்வார்கள் அலங்காரம் என்கிற ஒரு விடயம், முக அலங்காரமாக இருக்கட்டும், அது சிகை அலங்காரமாக இருக்கட்டும், அது என்னவாக இருந்தாலும் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் என்கின்ற ஒரு விதத்திலே வந்து இன்று சுயதொழில்கள் நிறையவே இருக்கின்றது. அதாவது ஒரு விசேஷம், ஒரு திருமண விழா, ஒரு பூப்புனித நீராட்டு விழா, இவ்வாறான ஒரு விடயத்திற்காக இன்று வந்து அழகு, தங்களை அழகுபடுத்துகின்றவர்கள் நிறையவே இருக்கிறார்கள் சமூகத்தில். நாங்கள் சொல்லுகிறோம் வறுமை, பொருளாதார பிரச்சனை, இது இதற்கு மத்தியில் இவர்களுக்கு எப்படிடா இந்த மேக்கப் பண்ணுவதற்கெல்லாம் பணம் பெறுகிறது என்கின்ற ஒரு கேள்வி பலருக்கு இருக்கும். அது சில வேளைகளில் வெளிநாட்டினுடைய வருமானமாக இருக்கலாம். அவருடைய அண்ணன் தம்பி, அக்கா தம்பி, கணவன், அப்படி பிள்ளைகள் யாராவது வெளிநாட்டில் இருக்கின்ற பொழுது இவ்வாறான மேக்கப் செய்யக்கூடிய வசதிகள் இருக்கும். ஆகவே அதை நாங்கள் இன்னொரு புறம் கதைத்துக் கொள்ளலாம். இந்த விடயத்துக்கு வருவோம். அப்ப இப்படியான வசதி வாய்ப்புகள் இருக்கின்றவர்கள் இவ்வாறு தங்களை என்ன சொல்வது அலங்காரப்படுத்துவதில் ஆர்வம் இருக்கின்றார்கள். அதிகமாக இவ்வாறான ஒரு துறை என்று வளர்ந்து வருகின்றது. இதிலே பெண் பிள்ளைகள் பலரும் இவ்வாறான ஒரு விடயத்தை கற்றுக்கொள்கிறார்கள். இது ஒரு சுயதொழிலுக்கான வாய்ப்பாக உருவாயிருக்கிறது. அதனால் நாங்கள் படித்த படிப்புக்கான பட்டத்துக்கான வேலையை தேடுகின்றோம் என்பது ஒரு புறம் இருந்தாலும் அதற்கான முயற்சியை நாங்கள் செய்து கொண்டே அடுத்து எங்களுடைய வருமானத்தை அதிகரிப்பதற்கான எங்களுக்கு வேறு வேறு துறைகளூடாக நாங்கள் சாதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் இங்கு சொல்ல வருகிறோம். ஏனென்றால் இனி வருகின்ற காலங்களிலே நாங்கள் ஒரே ஒரு உழைப்பை மட்டும் நம்பி வாழ முடியாது.
ஒரு ஆண்மகனாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்ப பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லது தனிப்பட்ட ஒரு மனிதர்களாக இருந்தாலும் சரி, இன்றைய இந்த நவீன உலகிலே வந்து பொருளாதாரத்தினுடைய விலை அதிக அதிகமாக இருக்கிறது. பொருட்களினுடைய விலைவாசியை அதிகம் கொடுத்து வாங்க வேண்டியிருக்கிறது. ஆக ஒரு உழைப்பு என்பது போதாது, இரண்டு மூன்று வழிகளிலே வருமானம் பெற வேண்டும். அப்ப ஒரு ஆளுக்கு வந்து ஒரு அரசு துறையில ஒருவர் வேலை செய்கிறார் என்றால் அவருக்கு இதர வேலைகளின் ஊடாக, அதாவது இதர வேலை என்கிற பொழுது வேறு சுய தொழில்கள் ஊடாக அவர் வருமானத்தை ஈட்டுகின்ற பொழுது அவருக்கு அந்த தன்னுடைய குடும்பத்தை கொண்டு செலுத்தக்கூடியதாகவும் ஒரு சேமிப்புக்கு அந்த பணத்தை பயன்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். அதனால் தான் சுயதொழிலை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று பலரும் சொல்கிறார்கள். அவை இன்று நாங்கள் மேக்கப் ஆர்டிஸ்ட் என்கிற வகையிலே இந்த மேக்கப் வகைகளில் பழகிக்கொள்ளலாம். கேக் ஐசிங் என்று பலரும் வந்து சாதாரணமான ஒரு பிறந்த நாளை கூட ஒரு கேக் வெட்டித்தான் கொண்டாடுவார்கள் இல்லையா? ஒரு சாதாரணமான பிறந்த நாளாக இருந்தாலும் ஒரு மேசையிலேயோ அல்லது ஒரு என்ன சொல்வது ஒரு ஸ்டூலிலோ கூட ஒரு கேக் வச்சு தான் வெட்டுகிறார்கள். மேக்கப் ஆர்டிஸ்ட் என்பது போல இந்த கேக் ஐசிங் என்கின்ற விடயங்களும் அல்லது கேக் என்கின்ற விடயங்களும் பிறந்தநாள் கேக் செய்கின்ற விடயங்களும் இன்று அதிகமாக இருக்கிறது. அதனால் அது தொடர்பான கற்கைகளை நாங்கள் படிக்கலாம். அது தொடர்பான கற்கைகளும் எங்களுக்கு இந்த சுயதொழிலுக்கு ஒரு வருவாயை தருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. அடுத்து இன்னொரு விடயம், இந்த பெண்களுக்கான அலங்காரங்களிலே உடுப்புடவைகளும் இருக்கிறது. அந்த உடுப்புடவைகளை வந்து நாங்கள் இப்பொழுது முத்துக்கள் வைத்து, அதாவது இந்த சின்ன சின்ன ஒர்க் என்று சொல்வார்கள், இவ்வாறான அந்த முத்துக்கள் வைத்து சேலையினுடைய பிளவுஸிலே வந்து தைப்பார்கள் என்றெல்லாம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இவ்வாறான விடயங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம், கை அது கை நுட்பமான வேலையாக இருக்கும் இல்லையா? அந்த அழகு என்பது எங்களிடமிருந்து தானாக உருவாக வேண்டும். சிலரும் செய்கிறார்கள், அந்த ஒர்க் செய்கிறார்கள் தான், பலர் செய்கிறார்கள். ஆனால் ஒரு சிலருடைய பார்க்க அருவருக்கக்கூடியதாக இருக்கும், பார்த்தாலே அழகில்லாமல் இருக்கும். அதற்கான நுட்பங்களை நாங்கள் முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான பயிற்சிகள் எல்லாம் நிறையவே நடக்கிறது. அந்த பயிற்சிகளிலே கலந்து கொண்டு நாங்கள் அந்த பயிற்சியில் கலந்து கொண்ட அனுபவ அடிப்படையிலே இந்த நாங்கள் ஒர்க்குகளை வந்து செய்கின்ற பொழுது நிச்சயமாக அதில் ஒரு வருமானத்தை நாங்கள் எட்டக்கூடியதாக இருக்கும். அதுவும் ஒரு எங்களுக்கென்று ஒரு என்ன சொல்வது லாபத்தை தருகின்ற ஒரு தொழிலாக பார்க்கப்படுகிறது. அடுத்து எல்லாவற்றுக்கும் ஒட்டுமொத்தமாக அன்றிலிருந்து இன்று வரை பிரபல்யமாக இருப்பது இந்த ஆடை தையல் என்கின்ற ஒரு விடயம். தைப்பது என்பதும் ஒரு மிக பிரதானமான சுயதொழில். பலரும் இன்று பலர் வீடுகளிலே தைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நினைக்கலாம் வீட்டுக்கு வீடு தைத்தால் யார் போய் தைப்பது என்று. அப் அவ்வளவு தூரத்துக்கு மக்கள் மத்தியிலே வந்து எந்த ஒரு விசேஷத்துக்கும் புதிதாக ஆடை போடுகின்ற கலாச்சாரம் இருக்கிறது. இப்போ ஒரு திருமண வீடு என்றால் அதுக்கு ஒரு ஆடை, நாளை ஒரு திருமணம் என்றால் இன்னொரு ஆடை, இப்படி ஒரு மாதம் கழித்து வந்தாலும் புதிய ஆடை ஒன்றை அணிகின்ற ஒரு கலாச்சாரம் எங்களுக்கு மத்தியில் வந்துவிட்டது. அதனால் வந்து இந்த உடுப்புடவைகளை தைப்பதில் வந்து இன்றும் போட்டிகள் நிலவுகிறது. அது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் இருந்து வருகின்றவர்கள் கூட இங்கு தைத்துக் கொண்டு போகிறார்கள். அவை இந்த தையல் துறைக்கும் ஒரு மவுசங்களிடம் வந்துவிட்டது. அதனால் நாங்கள் தையல் பயிற்சியை வந்து பயின்று கொண்டால் நிச்சயமாக அதுவும் ஒரு தனிப்பட்ட சுயதொழில் வருமானமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய தனிப்பட்ட தேவைகள், நாங்கள் ஒரு உடுப்புடவையை தைத்து போடுவதற்கு மற்றவர்களிடம் கூலிகளை கொடுக்காமல், அதாவது மற்றவர்களுக்கு காசை கொடுக்காமல் எங்களுடைய பணத்திலேயே நாங்களே வந்து ஒரு என்ன சொல்வது ஆடைகளை தைத்து போட்டு அந்த லாபங்களை தேடிக்கொள்ளலாம். மற்றவர்களிடம் கொடுத்து ஒரு ஒரு பிளவுஸ் தைக்க சாதாரணமாக தொள்ளாயிரம் ரூபாய் என்றால் ஒரு வீட்டிலே ஐந்து பேர் இருக்கிறோம் என்று வைத்துக் கொண்டால் அதில் பெண்கள் மூன்று பேர் என்றால் ஒரு தொள்ளாயிரத்தின்படி பார்க்கின்ற பொழுது அந்த காசங்களுக்கு மிச்சம் தான்.
அப்படி நாங்கள் எங்களை மிச்சப்படுத்துவதற்காக அந்த தையல் கலையை நாங்கள் கற்றுக்கொள்வதும் ஒரு வரவேற்கக்கூடியதாக இருக்கும். இவை இன்றைய காலத்திலே வந்து இந்த விடயங்கள் வந்து சுயதொழிலாக இருக்கிறது. அந்த டேட்டூ குத்துகிற விதங்கள் இப்படி பல விதங்கள் இன்றெல்லாம் இருக்கிறது. அதுபோன்று ஹேர் ஸ்டைல், அந்த நாங்கள் சொல்லுகிறோம் முடி திருத்துவர்கள் வந்து முடி வெட்டுனர்களை பார்த்து முன்னைய காலங்களில் எப்படி வெட்டினாலும் சரி, ஆஹ் இப்படி இருந்தால் சரி, இப்படி என்றால் சரி என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது. ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. பெண்களிலிருந்து ஆண்கள் வரை எல்லோருமே வந்து ஹேர் ஸ்டைலுக்கு அடிமையாகிவிட்டார்கள். அதாவது ஒரு படத்தை பார்த்தோ அல்லது ஒரு திரைப்படத்தில் கதாநாயகன் பெறுவது போன்றோ அல்லது ஒரு நாடக தொடரில் ஒரு கதாநாயகன் பெறுவது போன்றோ அவருடைய அந்த ஹேர் ஸ்டைல் அமைப்பு எங்களுக்கு வேண்டும். ஆகவே ஒரு முடி வெட்டினரிடம் வந்து அப்படி எதிர்பார்க்கிறார்கள். அது வந்து எல்லோருக்கும் பெறாது. அது ஒரு கற்று தேர்ந்து அதிலே வந்து பயிற்சி பெற்றவர்கள் தான் அந்த கலையை சிறப்பாக செய்ய முடியும். அல்லாவிட்டால் முகத்தை கோணல் மணலாக்கி விடுவார்கள். ஆகவே அதனால் அந்த துறையில் கற்று கொஞ்சம் அனுபவத்தினூடாக நீங்கள் ஒரு கடையை திறக்கின்ற பொழுது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சுயதொழில் வாய்ப்பாக அமையும். ஏனென்றால் அதுவும் சாதாரணமாக நாங்கள் ஒரு சிகை அலங்காரம் என்கிற ஒரு விடயமும் வந்து எங்களுக்கு ஒரு சுயதொழிலை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு முறையாக இருக்கிறது. இவையெல்லாம் இன்றைய காலத்தில் ரெண்டிங்காக இருக்கின்ற சுயதொழில்கள். இவையெல்லாம் நாங்கள் வந்து சாதாரணமாக சிறிய சிறிய ஒரு முதலீட்டிலே வந்து தொடங்கி இந்த சமூகத்திலே வந்து பயனுள்ளவர்களாகவும் நாங்கள் ஒரு பிரயோசனமான வருவாயை பெறக்கூடிய வாய்ப்புகளையும் அது உருவாக்கி தருகிறது என்பது நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம். ஆகவே இது முன்னைய காலங்களிலே பல விதத்திலே சுயதொழில்கள் இருந்தது. இன்று அவையெல்லாம் ரெண்டிங்காக மாறிவிட்டது. ஆனாலும் ஒரு சில குடும்பங்களே பழைய பாரம்பரிய மரபு முறைகளை பின்பற்றி கொண்டே ஒருவர் உழைத்துக் கொண்டிருந்தால், ஒரு குடிமகன் உழைக்கிறாராக இருந்தாலும் அவர் ஒரு உத்தியோகஸ்தராக இருக்கிறார் வைத்துக் கொள்ளுங்க, ஒரு அரசாங்க உத்தியோகஸ்தராக ஒருவர் இருக்கிறார். அவர் தன்னுடைய தந்தையினுடைய தொழில் விவசாயம் என்கின்ற பொழுது அவர் என்ன செய்கிறார் என்றால் தனது வீட்டுக்கு தேவையானது அல்லது ஒரு பக்கத்து கடையில் கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு வெங்காய பயிற்சிகை அல்லது மிளகாய் பயிற்சிகை, கத்தரி செடி நடுகிறார், தக்காளி நடுகிறார், மரவள்ளி நடுகிறார். இப்படி நட்டு அதில் வருகின்ற அந்த என்ன சொல்ல உற்பத்தி பொருட்களை பக்கத்து கடைக்கு கொடுக்கிறார். அதிலிருந்து ஒரு லாபத்தை ஈட்டுகிறார். அது மட்டுமல்லாமல் தனக்கு தெரிந்து அறிந்தவர்களுக்கு கொடுத்த ஒரு லாபம் ஈட்டுகிறார். தன்னுடைய வீட்டு தேவைக்கு பயன்படுத்துகிறார். அது அந்த விவசாயம் என்பது இப்பொழுது அவருக்கு அரசு துறையினூடாகவும் ஒரு வருமானம் பெறுகிறது. வீட்டுத்துறை வீடிலேயே வந்து அவர் ஒரு பயிற்சியை செய்வதால் வருகிறது. அவருடைய தோட்டத்திலே தந்தையினுடைய தோட்டத்திலே செய்வதால் ஒரு வருமானம் பெறுகிறது. ஆகவே அது ஒரு பொருளாதாரமாக அவருக்கு மாறுகிறது. அது மட்டுமல்லாமல் சிலர் வந்து வீடுகளிலிருந்து ஆடு, மாடு, கோழி இந்த மூன்று விடயத்தையும் நீங்கள் பார்க்கலாம். ஆடுகளை வளர்த்து சிலர் இறைச்சியாக்குவார்கள் தங்களுடைய வீட்டு தேவைக்கோ அல்லது கடைகளிலே அல்லது லா மற்றவர்களுக்கு ஆடு இறைச்சி வேண்டுபவர்களுக்கு அதை வெட்டி பங்கு போட்டு விற்று அதில் ஒரு வருமானத்தை பெறுகிறார்கள். சாதாரணமாக வீட்டிலே நாங்கள் எங்களுடைய வீட்டு தேவைகளுக்கு கழிவுகளாக மிஞ்சுகின்ற கஞ்சி, இலைக்குலைகள், வீட்டில் இருக்கின்ற இலைக்குலைகள், அதே போன்று அவர்களை மேய இயற்கையாகவே தோட்டப்பகுதியில் விடுகின்ற பொழுது அவைக்கு உணவாகிறது. அதனால் பசு மாடு என்பது பலருக்கும் எங்களுடைய வாழ்விலே தமிழருடைய பாரம்பரியத்திலே பெரும் பொருளாதாரத்தை ஈட்டித் தருவது பசுக்கள் தான். பால் என்பது ஒரு தன்னிறைவான பொருளாதாரத்தை தருகின்ற ஒரு உணவு. அது ஒரு என்ன சொல்வது, நிறை உணவு என்று சொல்வார்கள். முட்டை பால் இரண்டுமே நிறை உணவு. எங்குமே அதனுடைய அந்த சத்தை நாங்கள் இலகுவாக பெற முடியாது. அதிலிருந்து தான் நாங்கள் நிறைவான உண சத்தை பெற்றுக் கொள்கிறோம். எந்த ஒரு உணவிலும் அவ்வாறான இயற்கையான ஒரு சத்தை பெறுவது என்பது கடினம். அவை இந்த தன்னிறைவு பொருளாதாரத்திலே பசுப்பால் என்பது எங்களுடைய வாழ்க்கையிலே வந்து மிக ஒரு உன்னதமான இடத்தை பிடிக்கிறது. அவை தினமும் ஒரு ஐந்து லிட்டர் பாலோ இரண்டு லிட்டர் பாலோ நாங்கள் பசுவில் கறந்து அதை கடைக்கு கொடுக்கிறோம், பால் சங்கங்களுக்கு கொடுக்கின்ற பொழுது அதில் ஒரு வருமானம் எங்களுக்கு லொட்டாக கிடைக்கிறது. அது ஒரு சுய தொழில் தான். நாங்கள் பாரம்பரியமாகவும் பொழுதுபோக்காகவும் அதை மேற்கொள்கின்ற பொழுது அது எங்களுக்கு வருமானத்தை தருகிறது. கோழியும் அப்படித்தான். நாங்கள் கோழியை வைத்து வா வா வந்து அடை காத்து கொண்டிருக்க முடியாது. ஆனால் அந்த கோழிகளுக்கு ஏற்ற உணவுகளை ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே நாங்கள் போட்டு தண்ணிகளை வைத்து அதை இயற்கையாக மேய விட்டாலே எங்களுக்கு முட்டை தருகிறது. அது ஒரு நிறைவான உணவு. அதை விற்கலாம் அல்லது எங்களுடைய வீட்டு தேவைகளை பயன்படுத்தலாம். இப்படி அதுவும் ஒரு சுயதொழிலாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்று பலரும் செய்கின்ற விடயங்கள் இந்த மோர் மிளகாய் பேக்கிங் செய்வது, வடகம் செய்வது, அப்பளம் செய்வது, இதெல்லாம் சுயதொழில்களுக்குள்ளே வரும். மிக்சர்கள், இவை இந்த சின்ன சின்ன என்ன சொல்ல தின்பண்டங்களை அவர்கள் உற்பத்தி செய்து இவ்வாறு மக்களுக்கு வந்து பேக்கிங் செய்து அதற்கான அனுமதியுடன் விற்கின்ற பொழுது அவையும் எங்களுக்கு சுயதொழில் வருமானங்களாக இருக்கிறது. அவை நாங்கள் ஒரு தொழில் செய்தாலும் இன்னும் இரண்டு மூன்று முறைகளிலே நாங்கள் வீட்டில் இருக்கின்றவர்கள் எல்லோரும் சேர்ந்து இவ்வாறான விடயங்களை பங்கு பெற்றினால் குடும்பத்தில் ஓரளவு வறுமையை போக்கக்கூடியதாக இருக்கும் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து இன்றைய காலங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது எல்லோருமே சொல்லுகின்ற ஒரு விடயம் வேலையின்மை. ஒரு கல்வி நிலையை தொடர்பவர்களும் சரி, கல்வியை முடித்து விட்டு இருப்பவர்களும் சரி, எல்லோருமே வந்து வேலை இல்லை, பணத்தட்டுப்பாடு இருக்கிறது என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இவ்வாறு சொல்லிக் கொண்டிருப்பதனால் எங்களுடைய காலம் நேரங்கள் தான் வீணாகிக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் வேலைகளுக்கு முயற்சி எடுத்தால் கூட சுய தொழில்களை செய்வது மிக மிக அவசியமான ஒன்றாக காணப்படுகிறது. சுய தொழில் என்பது எங்களால் முடிந்த வேலைகளை நாங்கள் செய்து பணங்களை ஈட்டிக் கொள்வதாக இருக்கின்றது. அண்ணா அதிகமான வேலைகளை சொன்னார். பல்வேறு வேலைகள், அலங்கார பொருட்களாக இருக்கட்டும் சரி, ஒவ்வொரு விடயங்களிலும் வந்து நாங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து பணத்தை ஈட்டிக் கொள்ள முடியும். இன்றைய காலங்களில் சாதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு உணவு தயாரித்து கொடுத்தாலே அதில் அதிகமான பணம் கிடைப்பதாக இருக்கின்றது. இன்றைய காலத்தில் எல்லோருமே வந்து வேலை பளு காரணமாக வந்து சில சமயங்களில் வீடுகளில் சமைக்க மாட்டார்கள். அது மாத்திரமல்லாமல் வந்து பல்வேறு காரணங்களுக்காக விசேஷ தினங்களின் போது வந்து சமைத்து கொடுப்பது, இவ்வாறான இந்த சமையல்களை செய்து கொடுப்பதும் ஏதோ ஒரு வகையில் பணத்தை ஈட்டிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வேலையின்மை பிரச்சனையை நாங்கள் தீர்த்துக் கொள்வதற்கு சுய தொழில்களில் ஈடுபடுகின்ற போது அதிகமான வருமானங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு சுய தொழில் செய்ய போகின்றோம் என்று சொன்னால் நாங்கள் பல விடயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாக காணப்படுகின்றது. நாங்கள் என்னென்ன விடயத்தை அடிப்படையாக கொண்டு இந்த சுய தொழிலை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால், முதலில் ஒரு சுய தொழில் செய்ய போன்றோம், என்ன தொழிலாக இருக்கட்டும் அந்த தொழிலை செய்ய போன்றோம் என்று சொன்னால் அந்த தொழில் எவ்வாறு நாங்கள் தொடங்க போகின்றோம், எவ்வாறு எங்களுடைய எதிர்கால நடவடிக்கைகள் இருக்க போகின்றன என்பது தொடர்பான ஒரு திட்டமிடுதல் இருப்பது மிக மிக அவசியமான ஒன்றாக காணப்படுகிறது. திட்டம் இல்லாமல் நாங்கள் ஒரு செயலை ஆரம்பித்து விட்டு பின்னர் வருத்தப்படுவது என்பது ஒரு சரி இல்லாத காரியமாகவே காணப்படுகின்றது. நாங்கள் என்ன செய்யணும் என்று சொன்னால் திட்டமிட வேண்டும். எங்களுடைய எதிர்கால வாழ்க்கை எவ்வாறு இருக்க போகின்றது, எங்களுடைய வேலை எவ்வாறு தொடரப் போகின்றது, இது எந்த இடத்தில் நான் இந்த வேலையை முடிக்க போகின்றேன் என்று சொல்லியெல்லாம் ஒரு திட்டமிடுதல் இருத்தல் அவசியமாக இருக்கின்றது.
திட்டமிடுவது மாத்திரமல்லாமல் வந்து ஒரு தொழிலை நாங்கள் ஆரம்பிக்க போகின்றோம் என்று சொன்னால் அந்த தொழில் செய்வதற்கான திறமை என்னிடம் இருக்கின்றதா என்பதை ஆராய வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் வந்து அந்த தொழிலை எவ்வாறு கொண்டு செல்ல முடியும் என்பதற்கான நுட்பங்கள், பயிற்சிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமானதாக காணப்படுகிறது. ஏனென்றால் எந்த ஒரு பயிற்சிகளும் இல்லாமல் நாங்கள் அந்த விடயத்தை ஆரம்பிக்கின்ற போது அந்த விடயத்தில் ஒரு கட்டத்திற்கு மேல் எங்களால் பயணிக்க முடியாத நிலைப்பாடு காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு விடயத்தை ஆரம்பிக்க போகின்றோம் என்று சொன்னால் முதலில் திட்டமிட வேண்டும். திட்டமிடுவது மாத்திரமில்லாமல் அந்த வேலைக்கான பயிற்சிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது. அடுத்து என்ன, எங்களுக்கு ஒரு சுய தொழில் தொடங்குவதற்கு எங்களை நாங்கள் எங்களை வளர்த்து கொள்ள வேண்டிய பண்புகள் என்று சொல்லி பார்க்கின்ற போது எல்லா தொழிலுக்கும் வந்து ஏதாவது ஒரு முதலீடு இருக்கும். பணத்தொகை வேறுபட்டு இருந்தால் கூட முதலீடு என்பது மிகவும் முக்கியமானது. எந்த ஒரு வேலைக்கும் ஏதாவது ஒரு முதலீடு இருந்தால்தான் அந்த வேலையை ஆரம்பிக்க முடியும். முதலீடு நாங்கள் ஒரு பணம் தேவைப்படுகின்றது என்று சொன்னால், ஒரு குறித்த பணத்தொகை எங்களுக்கு தேவைப்படுகின்றது என்று சொன்னால், நாங்கள் உடனடியாக நாங்கள் வேலையை ஆரம்பிக்க போகின்றோம் என்று சொல்லி பலரிடம் கடன் வாங்குவது எல்லாம் வந்து ஒரு ஒரு எங்களுடைய எதிர்காலத்தை பாதிப்பதாக இருக்கின்றது. நாங்கள் ஒரு முதலீட்டை வழங்க போகின்றோம் அல்லது ஒரு தொழிலை ஆரம்பிக்க போகின்றோம் என்று சொன்னால் எங்களிடம் பணம் இல்லாத பட்சத்தில் நாங்கள் ஒரு சரியான அரசு நிறுவனங்களிடம் அல்லது நம்பிக்கையான நபர்களிடம் பணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். மாறாக நாங்கள் ஒரு வேலையை ஆரம்பிக்க போகின்றோம் என்று சொல்லி பல இடங்களில் பணங்களை வாங்கி அந்த தொழிலானது ஒரு சரியான தொழிலாக அமையாத விடத்தில் நாங்கள் ஒரு கடன்காரர்களாக மாறுகின்ற நிலைப்பாடு காணப்படுகின்றது. அதுவே எங்களுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் இன்னும் நாங்கள் கடன் கடனுக்குள் போகக்கூடியவர்களாகவும் வேலையை முன்னெடுக்க முடியாதவர்களாகவும் இருப்பதற்கு வழி செய்து விடுகின்றது. ஆகவே முதலீட்டை நாங்கள் கொடுக்கின்ற போது யோசித்து சிந்தித்து ஒரு தொழிலை ஆரம்பிக்க வேண்டும். உடனடியாகவே எல்லா வேலைகளையும் செய்கின்ற போது நாங்கள் உடனடியாகவே ஒரு பெரியவர்களாக விட வேண்டும் அல்லது ஒரு சாதாரணமாக கடைகளை போடுவதை தவிர்த்து நாங்கள் ஒரு பெரிய கடைகளை அமைக்க வேண்டும், அவ்வாறான பொருட்களை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி எல்லாம் அதிக அளவிற்கு ஆரம்பத்தில் நாங்கள் முயற்சி செய்யக்கூடாது. ஆரம்பத்திலிருந்து நாங்கள் ஒரு சிறு கடையை ஆரம்பிக்கலாம், அதன் பிற்பாடு அதனை பெரிய கடையாக மாற்றலாம், பின்னர் வந்து பல எங்களுக்கு இல்லாத பொருட்களை நாங்கள் ஒவ்வொரு பொருட்களாக வேண்டலாம். இவ்வாறாக வந்து நாங்கள் படிப்படியாக முன்னேறுகின்ற போதுதான் வாழ்க்கையில் அதிகப்படியான முன்னேற்றங்களை நாங்கள் அடைந்து கொள்ள முடிகின்றது. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் ஒரு தொழிலை ஆரம்பிக்க போகின்றோம் என்று சொன்னால் அந்த தொழிலில் அநேக மாணவர்கள் அந்த தொழிலை செய்து கொண்டிருப்பார்கள், அனுபவம் மிக்கவர்களாக இருப்பார்கள். அவர்களிடம் நாங்கள் ஆலோசனை கேட்கலாம். உதாரணமாக ஒரு குறிப்பிட்ட உணவு வகையை குறிப்பிட்ட ஒரு கடைக்கு நாங்கள் தயாரித்து கொடுக்க போகின்றோம் என்று சொன்னால் அந்த அவ்வாறு கொடுப்பவர்களிடம் நாங்கள் கேட்கலாம், எவ்வாறான உணவுகளை கொடுக்க முடியும் அல்லது எத்தனை நாட்களுக்கு தேவையான உணவுகளை கொடுக்க முடியும், எவ்வளவு உற்பத்திகளை நாங்கள் கொடுப்பதனால் எங்களுக்கு லாபம் கிடைக்கும் என்பது தொடர்பான அனுபவ ரீதியான ஆலோசனைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக காணப்படுகின்றது. அவ்வாறு நாங்கள் ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுகின்ற போது எங்களுடைய வேலை ஆரம்பிப்பது இலகுவானதாக இருக்கும். நாங்கள் எதையும் சிந்திக்காமல் அவர்களுடைய அனுபவ அடிப்படையில் நாங்களும் செயற்படுகின்ற போது அது எங்களுக்கு வெற்றி அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே ஒரு சுய தொழில் ஆரம்பிக்கின்ற போது பிறரிடம் ஆலோசனை கேட்பதும் முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் பொறுமை, எல்லா விடயங்களிலுமே வந்து பொறுமை அவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. பொறுமை என்று சொல்லி பார்க்கின்ற போது ஒரு தொழிலை ஆரம்பித்த உடனேயே எங்களுக்கு லாபம் கிடைத்து விட வேண்டும், அல்லது வந்து ஒரு தொழிலை ஆரம்பித்த உடனேயே வந்து நாங்கள் மற்றவர்களிடம் ஒரு நல்ல மதிப்புடையவர்களாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் எங்களை நன்றாக கூற வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்க கூடாது. எந்த ஒரு வேலையிலேயுமே பொறுமை மிகவும் அவசியமானதாக இருக்கின்றது. நாங்கள் பொறுமையுடன் செயலாற்றுகின்ற போது மாத்திரமே எதிர்காலத்தில் அதற்கான பயன்களை பெற்றுக்கொள்ள முடிகின்றது. பொறுமையுடன் நாங்கள் செயற்படுகின்ற போது எங்களுடைய அந்த பொறுமையை எங்களுக்கு அதிகளவான பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொண்டு ஒரு தொழிலை ஆரம்பிக்கின்ற போது அந்த தொழில் ஒரு பூரணமான தொழிலாக நாங்கள் உருவாக்குவதற்கு இவை உதவி புரிவனவாக இருக்கின்றன. நாங்கள் இவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு சுய தொழிலை நாங்கள் செய்வதனால் ஏற்படுகின்ற நன்மைகள் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற போது, நேரம். நாங்கள் ஒரு தொழிலுக்கு செல்லுகின்றோம் என்று சொன்னால், நாங்கள் என்ன ஒரு அலுவலகத்தில் தொழிலுக்கு செல்லுகின்றோம் என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மாத்திரமே நாங்கள் அலுவலகத்தில் ப- பணிபுரிய முடியும். அதிகளவான வேலைகள் இருந்தால் தொடர்ந்தும் நாங்கள் அதிகமான நேரத்தை எடுத்து பணிபுரிய வேண்டியிருக்கும், அல்லது வந்து அடுத்த நாள் வந்து பணிபுரிய வேண்டியிருக்கும். இவ்வாறான ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கும். ஆனால் நாங்கள் சுய தொழில் அல்லது சொந்தமான ஒரு தொழிலை ஆரம்பிக்கின்ற போது அந்த நேரம் எங்களுடைய விருப்பமாக இருக்கின்றது. நாங்கள் எந்த நேரத்திலுமே பணி செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வாறு பணி செய்கின்ற போது வந்து எங்களால் முடிந்த எங்கள் முயற்சிகளை செய்வது மாத்திரமல்லாமல் எங்களுடைய திறமைகளையும் நாங்கள் வெளிப்படுத்த முடிகின்றது. இரவு வேலைகளாக இருக்கட்டும், பகல் வேலை வேலைகளாக இருக்கட்டும், வீட்டில் இருந்தபடி நாங்கள் எங்களுடைய வேலைகளை செய்து முடிக்கின்ற போது எங்களுக்கு திருப்திகரமானதாகவும் இருக்கும். அது மாத்திரமல்லாமல் நேரம் எங்களுக்கு மீதப்படுத்தப்படுகின்றது. எங்களுக்கு எந்த நேரம் ஓய்வு நேரமாக தேவைப்படுகின்றதோ அந்த நேரத்தை நாங்கள் ஓய்வு நேரமாக எடுத்துக்கொள்ளலாம். அது மாத்திரமில்லாமல் எங்களுக்கு தனிப்பட்ட தேவைகள் அதிகமாக இருக்கும், ஒரு நிகழ்வுகளுக்கு செல்ல வேண்டியதாக இருக்கும், அல்லது தனிப்பட்ட வேலைகள் அதிகளவாக இருக்கும். அவற்றுக்கான நாங்கள் நேரத்தை எடுத்துக்கொண்டு ஏனைய நேரங்களில் வந்து எங்களுடைய அந்த வேலைகளை சமாளித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு பண்பு வந்து அந்த எங்களுடைய சுய தொழில்களில் இருக்கின்றது. ஆகவே நேரத்தை நாங்கள் சரியான வகையில் இந்த தொழில் மூலம் அஹ் தொழில் மூலம் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சிலர் என்ன செய்வார்கள், சுய தொழில் தானே என்று சொல்லிவிட்டு நேரத்தை சிந்திக்க மாட்டார்கள். என்னுடைய தொழில் தானே, நான் பார்த்துக் கொள்ளலாம், யார் என்னை கேள்வி கேட்பது என்று ஆரம்பிக்கின்ற போது அந்த தொழில் பின்னடைவை நோக்கி செல்வதாக இருக்கின்றது. நாங்கள் ஒரு முயற்சி இல்லாதவர்களாக என்னுடைய தொழில் தானே என்ற ஒரு கர்வமாக இருக்கின்ற போது கூட நாங்கள் பின்னடைவை நோ எதிர்நோக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே நேரம் என்ற விடயத்திலும் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அந்த தொழிலை செய்து முடிக்க வேண்டும், எங்களுடைய நோக்கத்தை அடைய வேண்டும் என்பது எங்களுடைய இலக்காக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இந்த சுய தொழில் செய்வதன் மூலம் வந்து என்ன நன்மைகள் என்று சொல்லி பார்க்கின்ற போது நாங்கள் சுயமாக முடிவுகள் எடுக்க முடியும். மற்றவர்களுடைய நிர்பந்தத்தின் பேரில் முடிவுகள் எடுக்க தேவையில்லை. அல்லது வந்து ஒருவர் சொல் சொல்கிறார் என்பதற்காக எங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு வேலையை செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் இல்லை. நாங்கள் ஒரு சுயமாக தொழிலை தொடக்குகின்றோம் என்று சொன்னால் எங்களுடைய முடிவு அல்லது எங்களுக்கு பிடித்தவர்களுடைய முடிவு, எங்களுடைய குடும்பத்தவர்களுடைய முடிவு என்று சொல்லி எங்களுக்கு பிடித்தமான ஒரு முடிவை நாங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு நிர்பந்தத்தின் கீழோ எந்த ஒரு கட்டாயத்தின் பேரின் கீழோ நாங்கள் எந்த ஒரு வேலைகளையும் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுடைய இந்த சுய தொழில்களில் சொந்த தொழில்களில் இருக்காது. அது மாத்திரமல்லாமல் வந்து எங்களுக்கு பிடித்த இலக்குகளை நாங்கள் அடைய முடியும். நாங்கள் ஒரு வேலையை தெரிவு செய்கின்றோம் என்று சொன்னால் அது எங்களுடைய இலக்கை நோக்கியதாகத்தான் இருக்கும். என்னுடைய எதிர்கால பயணம் இவ்வாறு இருக்கும், என்னுடைய இலக்கு இவ்வாறு இருக்கும் என்று சொல்லி இலக்கை நோக்கிய பயணமாகவே இருக்கும். அந்த இலக்கை அடைவதற்கு சுய தொழில் மிகவும் மிகவும் உதவிகரமானதாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் பணம் சம்பாதிப்பதில் கூட எவருக்கும் வந்து அந்த கணக்கு தொடர்பான விடயங்கள் சொல்ல தேவையில்லை. அந்த பணம் எவ்வாறு நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம், அதாவது எங்களுடைய தொழில் மூலம் வந்து நாங்கள் அதிகளவான பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும். அது மாத்திரமல்லாமல் வந்து இந்த பண விடயத்தில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழிலை ஆரம்பிக்கின்ற போது அதிகளவான பணங்களை பெற்று கடன்களை பெற்று நாங்கள் தொழிலை ஆரம்பிக்க கூடாது. முடிந்த வரைக்கும் எங்களுடைய கையில் இருக்கின்ற பணங்களை அல்லது நம்பிக்கையான முத எங்களுடைய முதலீட்டை ஆரம்பிக்கின்ற போது வந்து சரியான உண்மையான பணங்களை நாங்கள் வைத்து அந்த வேலையை தொடங்குகின்ற போது எங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். ஆகவே தொழில் இல்லை, வேலை வாய்ப்பின்மை, எங்கள் எங்களால் பணம் சம்பாதிக்க முடியவில்லை என்று சொல்லி நாங்கள் எப்பொழுதுமே கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் சுய தொழிலை தொடங்குகின்ற போது நாங்கள் பலன்களை அடையக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய திறமை எது என்று கண்டறிந்து அதற்கேற்ற வகையில் நாங்கள் சுய தொழில்களை ஆரம்பிக்கின்ற போது இந்த வேலையின்மை பிரச்சனை குறைவடைகின்றது. அது மாத்திரமல்லாமல் வந்து பணத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடிகின்றது. சுய தொழில் என்பது வேலை இல்லாமல் இருப்பவர்கள் மாத்திரமல்லாமல் வேலையை செய்து கொண்டிருப்பவர்கள் கூட தங்களுடைய நேரத்தின் அடிப்படையாக கொண்டு ஏனைய நேரங்களில் சுய தொழில்கள், சொந்த தொழில்களை ஆரம்பிக்கின்ற போது அது அதிகளவான பயன் தரக்கூடியதாக இருக்கும் இல்லையா?
உண்மையிலே ஆகவே சுயதொழில் என்பது எங்களுடைய சுய வருமானத்தை ஊக்குவிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியினூடாக நாங்களும் விடைபெறப் போன்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியாக சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்ன அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி.
கலின்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.